கவலையாகவே காமிச்சிட்டு இருந்தா ஹாப்பியாக இருக்கணும். அண்ட் இந்த ப்ரௌனி வந்து செம்ம டேஸ்ட்டு தெரியுமா அந்த ஜைத்தூனில். அண்ட் அது மேலே ஊற்றின சாக்லேட்டுமே அவ்வளோ யம்மியாக இருந்தது. அப்படியே எனக்கு எனக்கு எப்படி சொல்கிறது, சொல்லும் போதே சாப்பிடணும் போல் தோணுது. ஆனால் அது கொஞ்சம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்குது. என்ன நீங்கள் இதெல்லாம் கேட்டிங்கன்னா எப்படி லைவ்ல சொல்ல முடியும்? அது எல்லாமே தேர்ட்டிக்குள்ள. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம லைவை கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா இன்னும் ஒன் ஹவர் ஆகலை. அண்ட் லைவ் பார்த்துட்ருக்க எல்லாரும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது ஃபோட்டோஸ் இருக்கா போவோம். என்னோடய ஃபோட்டோஸ் ஏதாவது சும்மா அந்த கேட் ஃபேஸு அந்த மாதிரி ஏதாவது வச்சு வச்சுருப்பேன். ஓ ஓகே ஓகே. கஷ்டப்பட்டாதாங்க எல்லாமே வந்து கிடைக்கும். இவங்க வந்து என்னோட அம்மா அப்பா. இவங்க வந்து என்னோட அம்மா அப்பா. என் அம்மா, இது என் பாப்பா குழந்தையில. அது என்னோட அப்பா. அண்ட் இது வந்து என்னோட அண்ணா. இருங்க, என்னோட அண்ணாவை வைக்கிறேன். இவன் வந்து என்னோட அண்ணா. ஐயோ ஃபேஸ் தெரியலையேப்பா, ஃபேஸ் தெரியல. இது வந்து என்னோட அண்ணா, கூட பிறந்த அண்ணா. அவன் இவன் கூப்பிடுறனேன்னு நினச்சிக்காதீங்க. எனக்கும் என் அண்ணாக்கும் செவன் இயர்ஸ் டிஃப்ரென்ஸு. ஆனால் அண்ணான்னு கூப்பிட்டா அந்த ஒரு இது இருக்காது, ஒரு அஃபெக்ஷன். அது ஏதோ ரொம்ப ஃபேக்காக இருக்க மாதிரி தெரியும். அதனாலேயே நான் வந்து அண்ணான்னு கூப்பிடவே மாட்டேன். வாடா போடா அப்படி தான் வந்து கூப்பிடுவேன். திட்டுவான் அதுக்கே, எவ்வளோ வயசு டிஃப்ரென்ஸு அண்ணா கூப்பிடணும் அப்படின்ட்டு. ஆனால் நான் கூப்பிட மாட்டேன். அது கூப்பிட்டா அது ஏதோ எனக்கு வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு பேசாமலே இருந்துருவோம்னு சொல்லி நான் அமைதியாக விட்டுருவேன்.
அண்ட் இது வந்து என் ஹஸ்பண்ட் சைடில் இருக்க ஃபேமிலிஸு, அவங்க அண்ணா தம்பிஸ் எல்லாருமே. நாங்கள் எல்லாருமே ட்ரிப்பு போனோம். ஸோ அப்போ எடுத்தது. இது சும்மா என்னோடய ஆஃபீஸில் உட்காந்து சும்மா இந்த பூனை மூஞ்சின இந்த ஸ்பெசிஃபிக்காக எனக்கு ஸ்னாப்சாட்டில் ஒரு எமோஜி பிடிக்கும்னா, ஐ மீன் ஒரு ஒரு எடிட் ஃபில்டர் பிடிக்கும்னா இந்த எடிட் ஃபில்டர் பிடிக்கும். அப்புறம் இன்னொன்று வந்து கேட் ஃபேஸ் போட்ட மாதிரி ஒன்று இருக்கும்ல, பிங்க் கலரில் காது வச்சு, அது பிடிக்கும். ஏன்னா அது ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ஸோ நியூவாக யாராவது லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கய்யா. அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவை லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் லாஸ்ட்டாக வந்து என்னோடய பாப்பா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கும் போது நிறைய பேர் லைவ் வந்தாங்க தெரியுமா? ஆல்மோஸ்ட் ஒரு நூறு பேர்கிட்ட லைவ்ல இருந்தாங்க. எனக்கே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. Because இது வரைக்கும் அவ்வளோ பேர் வந்து லைவ்ல வந்தது கிடையாது.